தன்னை அழகுபடுத்துவதற்காக நேரத்தை செலவழிக்கிறது. நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸோடு தன்னை மெருகூட்டிக் கொள்கிறது. தன்னை அழகுபடுத்துவதில் அதிக அக்கறம் செலுத்துது. அதே நேரத்தில் பாசம் நிறைந்த ராசி, காதல் ரசனை உள்ள ராசி. கண்டிப்பாக அதில் கடகத்தில் நிறைய பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. கடகராசி கடகலக்கணத்தில் அவங்க மனசும் உடம்பும் ஒருபோதும் ஒரு நிலைப்பட்டதில்லை. மனசு அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். போராட்டம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நோக்கி அவங்களுடைய பயணம் போய்கிட்டே இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுங்கிற கேட்கறதுல கேள்விகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய லைஃப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட என்ன பண்ண போகிறாங்கங்கிறதான் பிரச்சனையாகவே நமக்கு இருக்கும். எல்லாமே அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களும் கூட. இன்னும் நிறைய நிறைய பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியமும் சரி மனசும் சரி அவங்களுக்கு ஒரு நிலையாகவே இருப்பதில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டம் அடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்க அவங்க போராடிட்டே இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக கடைசியாக ஒரு நாள் நல்லாவே இருப்பாங்க. வண்டி, வாகனம், வீடு, வாசு, சொத்து, சுகம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கை கடகத்தை ஏன் படுத்தி எடுக்குது? அங்கே குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம் இருக்கு. புதனை பொறுத்தளவுல எல்லா காலகட்டங்களிலும் அறிவு சார்ந்து புத்தி சார்ந்து ஒரு முடிவை தெளிவாக எடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது சந்திரனோடு இணைகிற போது புத்தியிலே குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு அவசரத்தை பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க சொல்லுவாங்க, சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தா குழப்பவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா? அப்ப இந்த புதனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய வீட்டில் இருந்தா மனசுல ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலைமை இருந்துகிட்டே இருக்கு. என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எதை நோக்கி பயணிக்கலாம், என்ன பண்ணா ஜெயிக்கலாம், அடுத்த லைஃப் நமக்கு எங்கே இருக்கு, இது சரியா, இது சரியா, இவங்க சரியானவங்களா, அவங்க சரியானவங்களா, இந்த போராட்டம் நிறைந்ததாகவே அவங்க வாழ்க்கை இருக்கும். இதை நம்ம ரொம்ப யோசிக்கணும் இல்லையா?
இன்னும் சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பார்க்குற அத்தனை விஷயத்துலையும் தொழில், வியாபாரம் எல்லா விஷயத்துலையும் சாதிக்கக்கூடியவங்க கடகராசியாக இருப்பாங்க. ஏன்னா ராஜா ராணி, சிம்மம்னா ராஜா, கடகம்னா ராணி. அத்தனை அரசு சம்பந்தப்பட்ட, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மேன்மை வாங்கிய, அதாவது பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம், பெரிய டாப் லெவல் போஸ்டிங் போகக்கூடிய வாய்ப்பு, அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு, பெரிய அதிகாரியாகக்கூடிய அமைப்பு, பெரிய டாப் லெவலில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த கடகத்துக்கு உண்டு. இந்த கடகம் அதில் சனி இருக்கு இல்லையா, சனியோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பூச நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அவங்க வீட்டில் ஒரு வழிபாடு முறை உண்டுன்னு சொல்லுவோம். ஒரு பெண் தெய்வ வழிபாடோ ஏதோ ஒரு வழிபாடுகள் அந்த வீட்டில் இருக்கும். இறந்தவங்களை கும்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் இங்கே அந்த பூச நட்சத்திரத்துக்கு ஒரு பவர் இருக்கு, ஒரு தெய்வீக பவர் இருக்கு. பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தானே முருகனுக்கான விழா கொண்டாடுறோம், தைப்பூசம் கொண்டாடுறோம். இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப இங்கே பூச நட்சத்திரம் இருக்கு, ஆயிலிய நட்சத்திரம் இருக்கு, ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க ஆயிலியத்தை. பாம்புக்குரிய ஒரு சீற்றம் இருக்கும். ஆனால் காதல் ரசனை இருக்கும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடியவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. கடகம் வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் ஜெயிச்சு.